C S K eleven இப்ப தொட்டு பாருப்பாமே ipl எதிரணிக்கு வந்துட்டு தல dhoni சவால் கொடுத்திருக்காருங்க. அலறிய லக்னோ, அதாவது நாளைக்கு மண்டே வந்துட்டு அண்டு லக்னோ மண்டே உடைப்பாங்களா சிஎஸ்கே? உடைச்சே ஆகணும். அப்பதான் டெஃபினட்டா சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள போக முடியுங்க. அதான் நமக்கு கடைசி வாய்ப்பு. ஓகேவா? ஏழு மேட்ச்ல ஆறு வின் பண்ணணும். டெஃபினட்டா இனி வர்ற போட்டிகளை அனைத்துமே ஜெயிச்சதான் சிஎஸ்கே பிளே ஆஃப் போக முடியும். ஓகேவா? லக்னோவுக்கு எதிராக தோத்தாங்கன்னா பிளே ஆஃப் வந்துட்டு லக் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் மற்ற டீம் வெற்றி தோல்வியை வச்சுதான் நம்மளால பிளே ஆஃப் போக முடியுமா, அந்த மாதிரி பிச்சை எடுத்து பொழைச்சு பிளே ஆஃப்குள்ள போகணும். இந்த பொழப்பு தேவையா? அதுக்கு நாண்டுகிட்டு கீழே கிழிச்சு செத்து போயிடலாம். ஓகே, இந்த சூழல்ல வந்துட்டு ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் இனி கவனமுடன் எடுத்து வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நம்ம எல்லா டீமையும் கம்பேர் பண்ணீங்கன்னா எல்லாருமே டி டுவெண்ட்டி ஃபார்மேட் பிளேயர் எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம பாத்தீங்கன்னா சாவைக்கேடா டெஸ்ட் பிளேயர் எடுத்து போட்டிருக்குங்க. இவங்க கிட்ட அடிங்கடா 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 ரன்னு வரும் ரன்னு வரும்னா ஒண்ணு தாங்க வருது. அட் சேம் டைம் பாத்தீங்கன்னா பூஜ்ஜியமா தான் போறாங்க. எல்லாமே டெஸ்ட் பிளேயர்கள் எல்லாரும். ஓகேவா? இப்ப சிவம் துபேயும் கெடுத்து விட்டாங்க. அண்ட் பத்ரானாவும் நல்லா போட்டுக்கிட்டு இருந்தாரு. இவங்க கிட்ட எப்படி போட்டாலும் பேட்டிங் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் நாலு ஓவருக்கு வாரி இறைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க கர்ணன் மாதிரி. இப்ப என்ன பண்றதுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்த தருணத்துலதான் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இன்ஜுரி ஆயிட்டு போயிட்டாரு. அவர் லூசு பயில ஆக்கி விட்டாங்க. ஓகேவா? எங்க ஒருத்தமே ரெண்டு பேரும் அடிக்கலாட்டினா பரவாயில்ல, பதினோரு பேரும் ஒண்ணு சொன்னாப்புல விளையாடுறாங்களங்க. உண்மையிலே எனக்கு அதுதாங்க மிகப்பெரிய லெவல்ல ஷாக்கிங். ஓகேவா? பதினோரு வீரர்களும் நீ யாரானா அவனுக்கு சிங்கிள் கொடுக்குறேன், அவன் இவனுக்கு சிங்கிள் கொடுக்குறான், நீ யாரான்னு இப்படி மாத்தி மாத்தி அடிச்சு இவன் அடிப்பானா அவன் அடிப்பானா அவன் அடிப்பானா இவன் அடிப்பானான்னு இருபது ஓவர் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு கடந்த ஒரு ஆறு மேட்சா. இந்த சூழலை இனிமே இப்படியெல்லாம் தடவி கொடுத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. இறங்கி அடிக்கணுங்க. அப்படி இறங்கி அடிக்கிற பிளேயர் தான் ரெண்டு பேரு ரெண்டு பேரை கொண்டு வந்திருக்காங்க. உதாரணம் நேற்றைய மேட்ச் பார்த்திருப்பீங்க. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, முயற்சி பண்ணிட்டு செத்து போறது எவ்வளவோ பெரிய வெற்றிங்க. ஆனா முயற்சி பண்ணாம ஐயா எங்கனாலும் நூத்தி ஐம்பது ரன்லாம் அடிக்க முடியாது, நூத்தி இருபது ரன் அடிச்சா நாங்க சேஸ் பண்ணுவோம், நூத்தி ஐம்பது ரன் அடிச்சா தோல்வியை ஒத்துக்கிறோம்னு ஒத்துக்கிறாங்க பாருங்க, அக்செப்ட் பண்றாங்க பாருங்க. இவங்க எல்லாம் உண்மையிலேயே பதினோரு வீரர்களையும் கை கயிறை வச்சு இருக்கணுங்க காவாலி பயல்களை. பட் எல்லாத்துக்குமே வேற ஃபோக்கஸ் தான். ஓகேவா? இவங்க நெட் பிராக்டிஸும் பண்றது இல்ல. ஒரு பையன் பாத்தீங்கன்னா யூடியூப்லயே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தையுமே ஒவ்வொரு விதமா இருக்கானுங்க. என்ன பண்றதுனே ஒன்னும் புரியலங்க. இப்ப அப்புக்குட்டி கோட்டை அலிடா முதர்ந்து சாப்பிடுறங்கிற மாதிரி அழிச்சிருக்காரு நம்ம எம் எஸ் dhoni. அதாவது ருத்துக்கு பதிலா பிரீத்தி வந்துட்டு பிளே பண்ண போறாருங்க. Delhi team opener Prithvi Shaw, Prithvi உஷான்னு எனக்கு வரும், அப்படி நீங்க எடுத்துக்கோங்க. உஷா ஃபேன் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா david warner என்ட்ரி ஆகுறாருங்க. அவர் எப்படி ப்ரோ என்ட்ரி ஆகுறாருன்னு கேட்டீங்கன்னா ருத்துக்கு பதிலா இவர் வராரு பிரீத்தி. அண்ட் சாம்கரன் வந்துட்டு ரூல்ட் அவுட், அவருக்கும் இன்ஜுரி ஆயிருக்குங்க. அவருக்கு பதிலா தான் பாத்தீங்கன்னா david warner வந்துட்டு என்ட்ரி ஆயிருக்காரு. இந்த ரெண்டு மாற்றம் டெஃபினட்டா வந்துட்டு வெற்றி வாகை சூடி தரும். வேற லெவல்ல பிளே பண்றாங்க. அதே மாதிரி இந்த அஸ்வின்லாம் கழிச்சு போட்டு முக்கியமான பிளேயர் வென்ஸ்பாடி வந்துட்டு உள்ள வராருங்க. அதே மாதிரி அன்சுல் கம்போஜ், இன்னொரு பிளேயர் இந்த குர்பிரீத் சிங்னு ஒருத்தவர் இருக்கார் இல்லையா, ஃபாஸ்ட் பவுலர், இந்த கலியில தூக்கிட்டு அவர் உள்ள வராருங்க. இப்படி இளம் பிளேயர்களுக்கு அதிகம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. திருப்பாத்தி அந்த திருட்டு பையில தூக்கிட்டு சாயிக் ரசீத் பிளே பண்றாரு. இப்படி ஏகப்பட்ட மாற்றம் இளம் பிளேயர்களுக்கு முழுக்க முழுக்க வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி ஓவர் டென்னும் விளையாட வாய்ப்பு இருக்குங்க. ஓவர் டென்னுக்கும் வாய்ப்பு கிடைக்க போகுது. ஏன்னா பினிஷர் ஆளே கிடையாது, ஓகேவா? இப்ப பினிஷருக்கு டெஃபினட்டா ஒரு ஆள் இருக்கணும். ஏன்னா கடைசியில இருபது பந்துல நாற்பது ரன்னு முப்பது ரன்னு அடிக்கிறான்னா எவனால அடிக்க முடியும்? சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அகப்பையிலையும் இல்லை சட்டியிலையும் இல்லை, எதுவுமே இல்லைங்க இவங்க கிட்ட. அதனாலதான் இந்த சூழல்ல ஒரு ஓவர் டென் டெஃபினட்டா டன் கணக்குல சிக்ஸர் அடிக்கிற ஒரு பிளேயர் வேணும். இத்தனை மாற்றம் இருக்க போதுங்க. அதனால dhoni சவால் விட்டுருக்காருங்க. டெஃபினட்டா இனி வர்ற போட்டிகளை எங்களை தொட்டுப்பாரு மச்சி, தொட்டுப்பாரு மாமேனு. ரஜினி நடிச்ச மன்னன் படம் நானூறு நாள் ஓடிச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி எங்க குதிரை இனி ஓட போது நிக்காம என்று நம்ம dhoni வந்துட்டு சவால் விட்டுருக்காருங்க. அந்த சவால் வந்துட்டு சக்சஸ் ஆகுமா? சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள சர்வே ஆவாங்களா? இந்த இரண்டு மாற்றம் வந்துட்டு ஒரு பிரதானமான வெற்றியை தேடி தருமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இவங்க ரெண்டு பேரோட என்ட்ரி டெஃபினட்டா லக்னோவுக்கு அல்லு விட்டுருக்கும் என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நாளை மேட்ச்ல இருந்து சிஎஸ்கேவோட வெற்றி தொடருமா? தொடரவில்லை என்றாலும் நாம் அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் சிஎஸ்கே வெற்றி கொடி பறக்கட்டும் என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்றேன். ஓகே.